சிவாய நம. உலகலாம் உணர்ந்தோதற்கரியவன் நிலவுலாவிய நிர்மலி வேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தே ஆடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய மீனாட்சி அம்பிகா சமேத சுந்தரேஸ்வர பெருமானுடைய திருவடிகளை வணங்கி இந்த நாயடியேன் கனவிலும் நினைவிலும் நித்தம் நித்தம் பூஜை செய்யக்கூடிய என்னுடைய உபாசனை தேவதை அன்னை ஸ்ரீ வாராகி அம்பாளுடைய மலரடிகளையும் பணிந்து உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, குரு பகவான் வக்ர நிவர்த்தி. அன்பு பக்தர்களே, ஆதித்யாதி நவகிரகங்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம் குரு பகவான். இயற்கை சுபர் அப்படின்னு சொன்னா நம்ம யாரை சொல்லுவோம்? எடுத்த உடனே குருவை தான் சொல்லுவோம். இருக்கிறதுலே ஒரே நல்லவர் அவரு தாங்க. மீதி எல்லாரும் கால சூழ்நிலைக்கு ஏற்ப அல்லது தன்னோடு சேர்கின்ற கிரகங்களுக்கு ஏற்ப தன்னையே மாத்திப்பாங்க. ஆனா இவர் ஒத்துருதாங்க, யார் கூட சேர்ந்தாலும் எங்க போனாலும் தனக்குன்னு இருக்கக்கூடிய அந்த உயர்ந்த பண்புகளை நற்குணங்களை மாறாதவர், நியாயமானவர், தர்மமானவர். அதிகமா ஒருவர் செய்யக்கூடிய பாபத்துவங்களை, பாவ கர்மாவை, குருனா யாருன்னு முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கோங்க. ஒருத்தவன் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கான், இதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்லிட்டாங்க. மரணத்திலேருந்து காப்பாற்றும் குரு பார்த்தாருன்னா அந்த உயிரே போன உயிர் கூட திரும்ப வந்துரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர் ரொம்ப பாவம் பண்ணியிருக்கிறாங்க, செய்யக்கூடாத குற்றங்கள் எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க. அப்படி செய்யக்கூடாத பாவம் செஞ்சு கூட உங்களை காப்பாற்றணும்னு கருணை காட்டணும்னு சிவபெருமான் முடிவு செஞ்சிட்டா ஏதோ ஒரு வகையில உங்க ஜாதகத்துல குருவை விட்டு உங்களை பார்க்க வச்சிருவார். குரு பார்ப்பாரேயானால் உங்களுடைய பாவத்தை பாதி அவர் எடுத்து பாருங்க. பாருங்க எவ்வளோ கருணை பாருங்க. யாருன்னே தெரியாத ஒரு புண்ணியமா, நீ கஷ்டப்படாதடா தம்பி, உன் பாவத்துல பாதி குருகிட்ட கொடுத்துரு அப்படின்னு குரு வந்து பாதி பாவத்தை வாங்கிப்பாராம். அப்போ உங்களுடைய பாவத்தை முழுமையாக குறைக்கக்கூடிய அற்புதமான ஒரு கிரகம் இருக்குன்னு சொன்னா அது குரு பகவான். அதனால தான் நம்முடைய இந்து தர்மம் குருவை வணங்க வேண்டும். குருர் பிரம்மா, குருர் விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரஹா, குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. குரு தாண்டா அம்மா, குரு தாண்டா அப்பா, குரு தாண்டா தெய்வம்.
எல்லாமே குருவின் வடிவம்னு நம்ம தர்மம் சொல்லி கொடுக்குது. அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே, உங்களுக்கு ஏதேனும் ஒரு நன்மை நடக்க வேண்டும் என்று சொன்னால், ஆனால் ஏதோ ஒரு நன்மை நடக்கணுங்க, திருமணம் ஆகணும். என்ன சொல்றாங்க? சாமி குரு பலன் வந்துடுச்சா பாருங்க. எப்ப குரு பலன் வருது? எத்தனை மாசத்துக்கு இந்த குரு பலன் இருக்கு? இந்த சித்திரை வரலும் இருக்குமா? சித்திரைக்கு மேலே குரு பலன் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் 2 வருஷம் ஆகும் சொல்றாங்களா இல்லையா? அப்போ அவனுக்கு ஒரு நல்ல கர்மா, ஒரு நல்ல விஷயம், ஒரு மங்கள விசேஷம் அந்த வீட்டில் நடக்கணும்னா அந்த குருவுடைய பார்வை வேண்டும். சார் ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், அல்லது இடமாற்றங்கள் வரணும், ஒரு வீடு கட்டணும். இன்னைக்கு எத்தனை பேர் வீடை கட்டிட்டு பாதிலேயே நிப்பாட்டிக்கிட்டு இருக்காங்க, உள்ளே போக முடியாமல் உட்காந்துருக்காங்க. பெரிய பெரிய பில்டர்ஸ், எனக்கு தெரிஞ்ச 100 வீடுகள் 200 வீடுகள்லாம் கட்டக்கூடிய பில்டர்ஸ் பாதிலே கட்டிட்டு 8 வருஷமா அந்த பில்டிங் அப்படியே சும்மா இருந்துட்டு இருக்கு. அவங்கள்ட்ட காசு பணம் இல்லையா என்ன? அதுக்கப்புறம் பணம் காசே வரலையா என்ன? அந்த இடத்த விட்டுட்டு இன்னும் மற்ற ப்ராஜெக்ட்லாம் சூப்பராக பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன? குருவுடைய பார்வை இல்லை, தடை ஏற்படுகிறது. அப்போ எந்த ஒரு மங்கள விசேஷமானாலும், அது சின்ன குழந்தையா இருந்தாலும், குடும்பமா இருந்தாலும், ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குருவுடைய அனுகிரகம் வேண்டும். அதனால தான் நம்ம ரிஷிகள் இந்த ஜாதகத்தை எடுத்து சொல்லும்போது, குறிப்பாக குரு பகவானை பற்றி சொல்லும்போது, குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொன்னாங்க. இவ்வளோ நன்மைக்குரிய அந்த குரு பகவான் ஆகஸ்ட் மாதம் 30ஆம் தேதியில இருந்து வக்ரகதியில் இருக்கிறார். வக்ரம்னு சொன்னா திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை, முன் பார்வை இருக்காது. வண்டி ஒரு ரிவேஸ் எடுக்கும்போது என்ன பண்ணுவோங்க? பின்னாடி தானே பார்ப்போம். ஆனால் வண்டி முன்னாடி போக வேண்டிய வண்டியை ரிவேஸ் எடுக்கும்போது அதே வேகத்தை எடுப்போமா? எடுக்க மாட்டோம். இந்த சைடில் பார்ப்போம், அந்த சைடில் ஏதாவது இடிக்குதான்னு பார்ப்போம், பின்னாடி யாராவது வராங்களான்னு பார்ப்போம், முன்னாடி யாராவது வராங்க. வக்ரம் நார்மலான சுச்சுவேஷன்ஸ் இருக்காது, அப்நார்மலான சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. அதுதான் வக்ரம். இயற்கையான சூழ்நிலை அல்லாது செயற்கையான சூழ்நிலை அங்கு மாறுபடுகிறது. அப்போ பிரபஞ்சத்திற்கு நல்லது செய்ய வேண்டிய குரு பகவான் வக்ரம் பெற்றிருக்கிறார். அந்த குரு பகவான் பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதியில் இருந்து மே மாதம் 11ஆம் தேதி வரை ரிஷபராசியிலே நார்மலான வக்ர நிவர்த்தி அடைந்து ரிஷபராசியில் செயல்படுகிறார். இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு என்ன செய்ய போகுது அப்படின்னு பார்த்துடலாம் பாருங்கள். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியை பொறுத்தவரையில் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அதி அற்புதமான யோகம். யாருக்கு வக்ர நிவர்த்தி பயன்படுதோ இல்லையோ, தனுசு ராசிக்கு கட்டாயம் பயன்படும். காரணம் என்னன்னா, தனுசு ராசி என்பவர்கள் நிறைய வம்பு வழக்குகளில் போய் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூர்வீக சொத்து சம்பந்தப்பட்டது, அது அண்ணன் தம்பிக பிரச்சனையாக இருக்கலாம், சித்தப்பா பெரியப்பாவாக இருக்கலாம், அங்கம் பங்காளிகளாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது இவங்கெல்லாம் ஒத்து போயிட்டு அது டபுள் டாக்குமெண்ட்டாக இருக்கலாம், இல்லை ஏதாவது பட்டாச்சிட்டா அடங்கல பிரச்சனைகளாக இருக்கலாம், இல்லை யாராவது ஒருத்தர் வந்து வேணும்னே மிரட்டலாம், அதிகாரம் பண்ணலாம், அல்லது உங்கள்கிட்ட பொருள் பறிக்கின்ற, பொய் சொல்லி பொருள் பறிக்கின்ற அந்த எண்ணத்தில் அராஜகம் பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி இல்லை தெரியாமல் போய் நீங்கள் தெரியாமல் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டான் சாமி, ஒரு 2 லட்ச ரூபா வாங்கின போய் மாட்டிக்கிட்டான் அவன்கிட்ட, இன்றைக்கி மொத்த சொத்தையும் எழுதி கேட்குறான். அந்த மாதிரி சொத்து பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், பூர்வீக சொத்துக்கள், அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய இட பிரச்சனைகள், வழி பிரச்சனைகள், அல்லது மேலே உனக்கு கீழே எனக்கு அந்த மாதிரியான கருத்து வேறுபாடுகள், சொத்து பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அந்த வம்பு வழக்குகள் இருந்தது, அதாவது கொடுக்கல் வாங்கல்ல, பணங்காசு கொடுக்கல் வாங்கல, நான் பணம் கொடுத்துட்டேன் சாமி, ஆனால் கொடுக்கவே இல்லைன்னு வேணும்னு வம்பு வளர்த்துறாரு, அல்லது நான் பணம் கொடுத்துருக்கேன் சாமி, உதவின்னு செஞ்சு கொடுத்தேன், கொடுக்க முடியாது, உன்னால் என்ன பண்ண முடியுமா பார்த்துக்கோன்னு சொல்கிறான், வேணும்னே அராஜகமாக பேசுகிறான் சாமி. அப்போ அந்த பணங்காசு கொடுக்கல் வாங்கலாக இருக்கலாம், சட்ட சிக்கல்களாக இருக்கலாம். எல்லாம் பணம் கொடுத்ததுக்கு எல்லா ஆதாரமும் நான் வச்சிருக்கிறேன் சாமி, ஆனால் அவன்கிட்ட வாங்க முடியல. இந்த மாதிரியான வாக்குவாதங்கள், வம்பு வழக்குகள், இன்னும் டிவோர்ஸ் கேஸாக இருக்கலாம், குடும்பம் சார்ந்த கேஸாக இருக்கலாம், மெயினாக கணவன் மனைவிடையே வரக்கூடியது, பசங்க சொல்கிற பேச்சு கேட்காம இருக்கலாம், பசங்க மனசு மாறுது சமயம், பொண்ணை நினச்சா ஒரே கவலையாக இருக்குது, திடீர்னு இப்படி ஒரு ஃபோன் வருது, ஃபோன் மூலியமாக ஒரு சின்ன தப்பு நடந்து போச்சு, எப்படியாவது என் பொண்ணை காப்பாற்றி கொடுங்க, என் பையனை காப்பாற்றி கொடுங்க. அப்போ இந்த ஆறாம் பாவத்தில் ராசிநாதன் மறைந்து, ஏன் இவ்வளோ தூரம் அதை ரொம்ப பிரீஃபாக சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஆறாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராசிநாதன் வக்ர நிவர்த்தி அடைகின்ற போது அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய dhanusu rasi அன்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய மறைமுகமான பிரச்சனைகள், இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில பிரச்சனைகளை வெளியில சொல்ல முடியாது. இதை நான் எப்படி சாமி பப்ளிக்காக சொல்றது, ஓப்பனாக சொல்ல முடியாது சாமி, இது எனக்கு சரி பண்ணி கொடுங்க. அப்போ வம்பு வழக்குகள், பணங்காசு குடுக்கல் வாங்க, ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸு, கட்டுமான தொழிலில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்கள், கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள், அதே போல் பில்டர்ஸு, பூமி சார்ந்த தொழில்கள், விவசாயிகள், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஆடிட்டர்ஸு, அப்போ இந்த மாதிரி நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன், நோய், வறுமை நீங்கும், பிரச்சனைகள் விலகும், எதிரிகளுடைய தொந்தரவு, எதிரிகளை கட்டுப்படுத்தக்கூடிய வாய்ப்பு உருவாகும். எதிரிகளை கண்ட்ரோல் பண்ணலாம், தைரியமா இருங்க, அவனை பார்த்துக்கலாம் நாம. dhanusu rasi அன்பர்களே.